Hello friends, welcome back to Santhosi Samayal. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான ஒரு இறைவனோட தொகுப்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி பௌர்ணமி, ஹனுமான் ஜெயந்தி, ஏப்ரல் 12ஆம் தேதி பௌர்ணமி நாள், மிகவும் விசேஷமான நாள். இந்த 5 பொருள் உங்களுக்கு காட்டுறேன்னா இதை மட்டும் நீங்கள் போட்டு இன்றைக்கி விளக்கேற்றிட்டிங்கன்னா உங்களோட தலையெழுத்தே மாறிடும். நீங்கள் என்ன வேணுமோ அது இறைவனிடம் கிடைக்கும். அதனால் உங்களோட கோரிக்கைகள் நிறைவேறுவதற்கு இந்த மாதிரி நான் சொல்கிற 5 பொருட்கள் போட்டு நீங்கள் வந்து விளக்கேற்ற வேணும். இது வந்து இன்றைக்கி பௌர்ணமி, நாளை காலையில் 6:36 வரையும் இருக்குது பௌர்ணமி. நீங்கள் எப்போனாலும் இது விளக்கேற்றலாம், நடு நைட்டில் கூட ஏற்றலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஏற்றிட்டு நீங்கள் வந்து கற்பூரம் காமிச்சு சாமிக்கு நைவேதம் உங்களால் என்ன முடியுதோ நெய்வேதம், வெத்தலை பாக்கு பழம் இந்த மாதிரி வச்சு ஒரு நெய்வேத்தியம் வைங்க. இல்லையா சும்மா ஒரு கல்கண்டு கூட நீங்கள் வைக்கலாம். நான் இப்போ அந்த 5 பொருள் என்னென்னன்றதை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். முதல்ல 5 மண் விளக்குகளை எடுத்துக்கங்க. அதில் வந்து நீங்கள் எப்பவும் போல பூஜைக்கு மாதிரி கோலம்லாம் போட்டு வச்சுருக்கீங்க. அதில் முதல்ல வந்து மொத்தம் 5 விளக்குகள் உள்ளது. அதில் முதல் விளக்கில் வந்து நம் எடுத்துக்கொள்ள வேண்டியது எள்ளு. எள்ளு எதற்காக என்றால் சனி பகவானுக்காக. நமக்கு வேலை வேண்டும் அந்த மாதிரி எந்த கோரிக்கைகள் இருந்தாலும் நீங்கள் அது முன்வைத்து சனி பகவான் அருள் பெற எள்ளு எடுத்துக்க வேணும். ரெண்டாவது விளக்கில் மிளகு, 3 மஞ்சள் பொடி, நாலாவதுல பச்சை அரிசி, அஞ்சாவதுல கிராம்பு. இதில் வந்து எள்ளு வந்து சனி பகவான் அருளை பெற, மிளகு வந்து நீங்கள் கடவுளை வேண்டிக்கிட்டு நோய் நொடி வியாதி இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கங்க. மூணாவது மஞ்சள் பொடி குரு பகவானுக்கு அவசரம், குரு பகவானோட அருளை பெறத்துக்கு. நாலாவது அன்னபூர்ணேஸ்வரி மகாலட்சுமி அருள் பெறத்துக்கு அரிசி. கடைசியாக இருக்கிற கிராம்பு வந்து வீட்டில் உள்ள செய்வினை, பில்லி சூனியம், ஏவல், வைப்பு இந்த மாதிரி எந்த தீய சக்திகள் இருந்தாலும் அதெல்லாம் வீட்டில் அகல வேண்டும் என்று முன்வைத்து, அது மட்டும் இல்லாமல் உங்கள் கோரிக்கையை முன்வைத்து இறைவனிடம் வேண்டி இந்த 5 விளக்குகளை ஏற்றி வாழ்வில் நீங்கள் அனைவரும் வளம் பெற வேண்டும் என்று நானும் ஆசைப்படுகிறேன். தயவுசெய்து செய்யுங்கள், வாழ்வில் வெற்றி அடையுங்கள். வேண்டியதை கிடைக்கும், வேண்டியவை அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கட்டும். Thank you.